திருப்பூர் மாநகர பகுதியில் உள்ள பூலுவப்பட்டி ஊராட்சி ஒன்றிய துவக்கப் பள்ளியில் 500க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் படித்து வருகிறார்கள். அப்பள்ளியில் பாரம்பரிய உணவு திருவிழா நடைபெற்றது. இந்த உணவு திருவிழாவில் பள்ளி மாணவ மாணவிகள் ஆர்வத்துடன் சுமார் 100க்கும் மேற்பட்ட உணவு வகைகளை தங்களது பெற்றோர்களின் உதவியுடன் தயார் செய்து கொண்டு வந்திருந்தனர். இந்த உணவு திருவிழாவில் சிறுதானிய உணவுகள், புவிசார் உணவுகள், அடுப்பு எண்ணெய் இல்லாமல் சமையல், கூழ் என 11க்கும் மேற்பட்ட குடில்கள் அமைக்கப்பட்டு அதில் உணவுகள் காட்சிக்கு வைக்கப்பட்டது. வைக்கப்பட்ட உணவுகளை பெற்றோர்கள், மாணவர்கள் ஆர்வமாக ருசித்து மகிழ்ந்தனர். உணவு திருவிழா என முளைப்பாரி இட்டிருந்தனர். மேலும் குழந்தைகளின் கைவண்ணத்தில் காய்கறிகள் மற்றும் பழங்களில் அலங்காரங்கள் செய்யப்பட்டிருந்தது. தொடர்ந்து இதே போல அடுத்த வருடமும் உணவு திருவிழா நடைபெறும் என பள்ளி தலைமை ஆசிரியர் தெரிவித்தார். திருப்பூர் மாநகர காவல்துறை, மாநகர வடக்கு போக்குவரத்து காவல்துறை, திருப்பூர் ரோட்டரி மெட்டல் டவுன் மற்றும் சென்னை கூத்துப்பட்டறை இணைந்து சாலை விதிகளை கடைபிடிக்காமல் செல்வதால் ஏற்படும் பாதிப்புகள் குறித்து விழிப்புணர்வு நாடகம் அவிநாசி சாலை புஷ்பா பேருந்து நிறுத்தம் அருகே நடைபெற்றது. இந்த விழிப்புணர்வு நாடகத்தில் செல்போன் பேசிக்கொண்டே செல்வதால் ஏற்படும் பாதிப்புகள், சாலை விதிகளை பின்பற்றாமல் ஏற்படும் விபத்துகள், உயிரிழப்புகள் மற்றும் உடலில் காயங்கள் ஏற்படுவது போன்று தத்ரூபமாக நடித்து காட்டப்பட்டது. சாலை விபத்துகளில் சிக்கி ஒருவர் உயிரிழப்பதன் காரணமாக ஒட்டுமொத்த குடும்பமும் பாதிக்கப்படுவது குறித்தும் நாடகமாக அரங்கேற்றப்பட்டது. மேலும் சாலை விபத்துகளால் மனநிலை பாதிக்கப்பட்ட நபர் போல வேடம் அணிந்து ஒருவர் ஹெல்மெட் அணிவது குறித்தும், கார்களில் சீட் பெல்ட் அணிவது குறித்தும், செல்போன் பேசிக்கொண்டே வாகனம் ஓட்டுவதால் ஏற்படும் விபத்து குறித்தும் விழிப்புணர்வு ஏற்படுத்தியும், ஹெல்மெட் அணியாதவர்களின் காலில் விழுந்து ஹெல்மெட் அணிய வலியுறுத்தியும் விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் நடைபெற்ற தத்ரூபமான நாடகத்தை சாலையில் சென்ற அனைவரும் நின்று கவனித்து சென்றனர். திருப்பூர் மாவட்டம் அலகுமலையில் ஜல்லிக்கட்டு உற்சாகமாக நடைபெற்றது. இந்த ஜல்லிக்கட்டு நிகழ்வை திருப்பூர் மாவட்ட நிர்வாகம், அலகுமலை ஜல்லிக்கட்டு காளைகள் நலச்சங்கம் சார்பில் நடத்தப்பட்டது. இதற்காக கேலரி, வாடிவாசல், காயம்பட்டவர்களை மீட்டு முதல் உதவி செய்யும் அறைகள், காளைகள் பாதுகாப்பாக வெளியேறும் பகுதிகள் என பல்வேறு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. காளைகளை அடக்க 600 மாடுபிடி வீரர்கள் களத்தில் இருந்தனர். 800 காளைகள் கலந்து கொண்டது. பொதுமக்கள், மாடுபிடி வீரர்கள், காளைகளுக்கு குடிநீர் வசதி ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. திருப்பூர் மாவட்டம் காங்கயம், வெள்ளகோயில், குண்டடம், முத்தூர் உள்ளிட்ட பகுதிகளைச் சேர்ந்த கர்ப்பிணிகளுக்கு சீர்வரிசை வழங்கும் சமுதாய வளகாப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. திருப்பூர் மாவட்ட சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை சார்பில் ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சி பணிகள் திட்டத்தின் கீழ் வெள்ளகோயில், காங்கயம், குண்டடம், முத்தூர் பகுதிகளைச் சேர்ந்த 263 கர்ப்பிணிகளுக்கு சீர்வரிசை வழங்கும் சமுதாய வளகாப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது.
தைப்பூச திருவிழா பிப்ரவரி 11ஆம் தேதி கொண்டாடப்பட்டது. ஆறுபடை வீடுகளுக்கும் ஏராளமான பக்தர்கள் பாத யாத்திரையாக சென்றனர். இந்நிலையில் திருப்பூரிலிருந்து பழனி மற்றும் திருப்பூர் மாவட்டத்தில் உள்ள அலகுமலை, சிவன்மலை, கைத்தமலை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் உள்ள முருகன் கோயில்களுக்கு பாத யாத்திரையாக பக்தர்கள் திரளாக சென்று கொண்டிருந்தனர். பாத யாத்திரை செல்லும் பக்தர்கள் பெரும்பாலும் இரவு நேரங்களில் சாலையோரம் நடக்கும் பொழுது சாலையில் செல்லும் வாகனங்களால் விபத்து உள்ளிட்ட ஆபத்துகள் நிகழாத வகையில் முன்னேற்பாடாக பக்தர்களின் பை, உடை உள்ளிட்ட உடைமைகளிலும் தூக்கிச் செல்லும் காவடியிலும் ஒளிரும் ஸ்டிக்கர்களை ஒட்டும் பணியை திருப்பூர் மாநகர வடக்கு போக்குவரத்து காவல்துறை சார்பில் புஷ்பா பேருந்து நிறுத்தம், குமரன் சாலை ஆகிய பகுதிகளில் தெற்கு போக்குவரத்து காவல்துறையினர் சார்பில் திருப்பூர் பழைய பேருந்து நிலையம், மாநகராட்சி கோவில் வழி பேருந்து நிலையம், நல்லூர் பேருந்து நிறுத்தம் என பல்வேறு இடங்களிலும் முகாமிட்டு பாத யாத்திரையாக செல்லும் பக்தர்களுக்கு வெள்ளை நிறம் கொண்ட ஒளிரும் ஸ்டிக்கர்களை ஒட்டினர். இதன் மூலம் பக்தர்கள் பாத யாத்திரை செல்வதை வாகன ஓட்டிகள் அறிந்து கவனமாக செல்வதுடன் விபத்துகளும் தவிர்க்கப்படும் என காவல்துறையினர் தெரிவித்திருந்தனர்.